Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். தமிழ்நாட்டில் TET TRB தேர்வு முதுகலை பட்டதாரிகளுக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு குறித்து தமிழக அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டெட் ரிலேட்டடாக எந்த ஒரு அப்டேட்டும் வரல, டிஆர்பி ரிலேட்டடாகவும் எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு ஆசிரியர் தேர்வுக்கு படித்து கொண்டு இருக்கும் ஆசிரியர்கள் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வுகள் எப்போது தான் டிஆர்பி வந்து நடத்துவாங்க. ஏன்னா பிஜிடிஆர்பி ஆகட்டும், டெட் ஆகட்டும், அதே மாதிரி காலேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஸராக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணுறதுக்கு இப்போ டிஆர்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வு இந்த மாதிரி எல்லாமே நடத்துகிறாங்க. ஸோ போட்டித் தேர்வு நடத்துறது தொடர்பாக, ஆசிரியர்களுக்கான போட்டித் தேர்வு நடத்துறது தொடர்பாக டிஆர்பி என்று அழைக்கக்கூடிய ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான செய்தி குறிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. டெட் டிஆர்பி ரிலேட்டடாக தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் வந்துட்டே இருக்கும். சற்று முன் வெளியான தகவல். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்திரிகை செய்தி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அரசு சட்ட கல்லூரிகளுக்கான 132 இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் மற்றும் உதவி பேராசிரியர் சட்ட படிப்பு பணியிடங்களுக்கான அறிவிக்கை எண் 1/2025 ஆசிரியர் தேர்வு வாரியம் இணையதளம் வெப்சைட் வந்து கொடுத்துருக்காங்க. https://www.trbtngovernment.in வாயிலாக 24/1/2025 அன்று வெளியிடப்படுகிறது. பாட வாரியாக காலி பணியிட விவரங்கள், கல்வி தகுதி, வயது வரம்பு மற்றும் விண்ணப்பம் செய்வதற்கான அனைத்து விவரங்களும் வந்து பார்த்திங்கன்னா அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க ஏதுவாக 31/1/2025 முதல் 3/3/2025 பிற்பகல் 5 மணி வரை விண்ணப்பிக்க கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் டிஆர்பியோட அஃபிஷியல் வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அப்டேட் பண்ணுங்கள், அப்ளை பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமு, பிஜிடிஆர்பி இது எல்லாத்துக்குமான நோட்டிஃபிகேஷனே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி டிஆர்பி தரப்பில் ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ அந்த அப்டேட் பிரகாரம் லா காலேஜஸில் வந்து பார்த்தீங்கன்னா இணை பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள் மற்றும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இணை பேராசிரியர், உதவி பேராசிரியர் சட்ட முன்படிப்பு பணியிடங்களுக்கு வேக்கண்ட் வந்து இருக்குது. ஸோ எவ்வளோ வேக்கண்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 132 வேக்கண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் TET TRB latest online update. Video படுத்தா ப்ராடக்ட் ஷேர் பண்ணுங்கள், மாணவ ஆசிரியர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ஸோ இதான் அப்டேட்டு. Thank you.